கலைஞர் 100 அப்படிங்கிற ஃபங்க்ஷனில் தலைவர் Rajinikanth அவர்கள் கலந்து கொண்டு கலைஞர் கருணாநிதி அவர்களை வாழ்த்தி பேசிட்டார் அப்படிங்கிறதுக்காக பாஜக அன்பர்கள் வழக்கம் போல் தலைவர் Rajinikanth அவர்களை தரக்குறைவாக விமர்சித்து புலங்காகிதம் அடைகிறாங்க. இது வழக்கமாக நடக்கிறது தான். இன்றைக்கி பாஜக காரன் திட்டுவான், அடுத்த வாரம் தலைவர் அயோத்தி போகிறாரு, அந்த ஃபோட்டோவை பார்த்து திமுக காரன் திட்டுவான், நாம் தமிழர் தம்பிகள் நங்குன்னு இடிப்பாங்க. ஆனால் அப்போ பாஜகவினர் அமைதியாக இருப்பாங்க, அது வேறு விஷயம். அதுக்கும் அடுத்த வாரம் லால் சலாம் படம் ரிலீஸ் ஆகும். அப்போ மறுபடியும் பாஜக அன்பர்களுக்கு கோபம் வரும், மறுபடியும் திட்டுவாங்க. ஒரு பக்கம் விஜய் ரசிகர்கள், இன்னொரு பக்கம் பாஜக அன்பர்கள், இன்னொரு பக்கம் உடன்பிறப்புகள், எல்லோரும் சேர்ந்து படம் ஃப்ளாப்பு, கூட்டமே இல்லை, Rajini படம்லாம் இனிமேல் ஓடாது, பேசாமல் வீட்டிலே உட்கார சொல்லுங்கன்னு வாய்க்கு வந்ததெல்லாம் பேசுவாங்க. ஆனால் மக்கள் ஆதரவு அப்படிங்கிற விஷயம் வந்து தலைவருக்கு எப்பவும் போல் கிடச்சிட்டே தான் இருக்கும். இவங்கெல்லாம் எரிச்சலில் இருக்கும்போதே அதில் பெட்ரோல் ஊற்றுற மாதிரி வேட்டையின் டீசர் ட்ரெய்லர்னு ஏதாவது ஒன்று வரும். தலைவரும் சும்மா இருக்க மாட்டாரே, அதை பார்த்துட்டு மறுபடியும் திட்டுவாங்க. அதுக்குள்ளே எலெக்ஷன் வேறு வந்துடும். வழக்கம் போல் தலைவர்கிட்ட மைக்கை நீட்டுவாங்க மீடியா. அவரும் 10 பேர் சேர்ந்து ஒருத்தரை எதிர்த்தா யார் வீரன் அப்படிங்கிற ரேஞ்சுக்கு ஒன்றை கொளுத்தி போடுவார். குப்புன்னு பற்றிக்கும், மறுபடியும் திட்டுவாங்க. அப்படியே திட்டிகிட்டே இருங்கடா ராசாக்களான்னு சொல்லிகிட்டே தலைவர் ப்ளஸ் லோகேஷ் காம்போவோட ஃபர்ஸ்ட் லுக்கை இறக்குவாங்க. கூட்டம் இன்னும் காண்டாகும். எலெக்ஷன் முடிஞ்சு மோடி பிரதமர் ஆனார்னா நம்மாலும் ட்விட்டரில் வாழ்த்து சொன்னதோடு நிற்காமல் ஃபோன் பண்ணி வேறு வாழ்த்துவார். இந்த தடவை பதவியேற்புக்கே அழைப்பு வந்தாலும் வரும், இங்கே மறுபடியும் திட்டுவாங்க. அதனால் இவங்க பேசுகிறதையெல்லாம் பெருசாக எடுத்துக்க வேண்டிய அவசியம் இல்லை, அவங்களுக்கு தெரிஞ்சது அவ்வளோதான். இதெல்லாம் முடிஞ்சால் வேட்டையின் ரிலீஸ் ஆகும், அடுத்த படம் அறிவிப்பு வரும், அப்படியே ரிப்பீட்டு. இது எப்படி இருக்குது? தலைவர் அப்படின்னு வந்தாலே அங்கே என்ன நடக்குது அப்படிங்கிறத அப்படியே போஸ்ட்டாக போட்டிருக்காரு நம்ம மகாதேவன் அண்ணன். அதை தான் இப்போ நான் உங்களுக்கு சொல்லியிருக்கேன்.